ஓம் சாந்தி. வரங்களை வழங்கும் வள்ளலின் கரங்கள் பரிஸ்தாவாகிய என் சிரத்தின் மீது பதிந்துள்ளது. குழந்தாய், விசால புத்தி, விசால உள்ளத்தின் மூலம் அனைவருக்கும் இவர் நம்முடையவர் என்ற அனுபவத்தை செய்விக்கக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக என்று எனக்கு மாஸ்டர் படைப்பவன் என்ற ஸ்வமானத்தை தன் வரதானத்தின் மூலம் பரிசளிக்கின்றார். மாஸ்டர் படைப்பவன் ஆகிய நான் என்னுடைய முதல் படைப்பு இந்த தேகம் என்பதை உணர்ந்திருக்கின்றேன். இந்த தேகத்தின் மீதான எஜமான் தன்மையை வெற்றி கொண்டிருக்கக்கூடிய நான் ஆத்மா எனது சிநேகம் மற்றும் தொடர்பின் மூலமாக அனைவரையும் இவர் நம்முடையவர் என்ற அனுபவம் செய்விப்பவனாக இருக்கின்றேன். ஆத்மாவாகிய என்னுடைய தொடர்பின் மூலம் பிறருக்கு சுகத்தின், வள்ளல் தன்மையின், அமைதி, அன்பு, ஆனந்தம், சகயோகம், தைரியம், உற்சாகம் மற்றும் ஊக்கம் என இவற்றில் ஏதாவது ஒன்றின் அனுபவம் ஏற்படுகின்றது. நான் அல்லவோ விசால புத்தி, விசால உள்ளம் கொண்ட மாஸ்டர் படைப்பவன். பாபாவின் வரதானம் பரிஸ்தாவாகிய என்னுடைய ஆழ்மனதிற்குள்ளே சென்று சேர்கின்றது. ஓம் சாந்தி.